அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயந்தான். என்ன அப்படின்னு கேட்டால், குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா V A O அப்படிங்கிற ஒரு ஜாப் வந்து இருக்குது. இந்த V A O ஜாபுக்கான salary எவ்வளவு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? எப்படிலாம் சேலரி வந்து கால்குலேட் பண்ணுறாங்க, பேசிக் பேனா என்ன, டிஏ டிஏனா என்ன, இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி எக்ஸாம் வந்து நடக்க போகுது, குரூப் ஃபோர் எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ எல்லாருக்கும் ஒரு டார்கெட் வந்து கண்டிப்பாக வந்துருக்கணும். டாப் லெவலில் நம்ம வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வந்து இருக்கணும். சரியா? இருந்தால் தான் நல்லது. ஏன் அப்படின்னா கம்மியான மார்க் போட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டாக ஏதோ அவங்க கொடுக்குற வேலையை எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அதிகமான மார்க் போட்டு நீங்கள் நினைக்கிற வேலையை வந்து எடுக்கலாம். சரிங்களா? அதில் நிறைய பேர் செலக்ட் பண்ணுறது இந்த விஓ வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கான சம்பளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்துலாம். தற்போதைய நடைமுறைப்படி நம்ம விஓவுக்கு என்ன பேசிக் பே அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து போட்டிருப்பாங்க. சரிங்களா? பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி சம்திங் எழுபத்தி சம்திங் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. சரிங்களா? ஸோ பேசிக் பே எவ்வளோ அப்படின்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூபா. ஓகேவா? இது ஆட் ஆகும். அடுத்து டிஏ அகவிலைப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து தமிழக அரசு இவ்வளோ டிஏ வந்து ஏற்றிருச்சு, இவ்வளோ டிஏ வந்து ஏற்றிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மத்திய அரசு அகவிலைப்படி ஏற்றிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஏற்றுனாங்க அப்படின்னா இங்கே கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கு சேலரி வந்து கூடும். சரியா? ஸோ தற்போதைய நடைமுறைப்படி டிஏ எவ்வளோ அப்படின்னா இந்த குரூப் ஃபோருக்கு விஏஓக்கு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. சரியா? கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இல்லைன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அந்த லெவலில் வந்து நிற்கும். அடுத்து ஹெச், அதாவது ஹெச்ஆர்ஏ அப்படின்னு சொல்லுவாங்க, house rent allowance. House rent allowance எவ்வளோ அப்படின்னா ஐநூறுரூபா. சரியா? அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து சேஞ்ச் ஆகும். கிராமமாக, நகரமாக, மாநகரமாக அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியா, ஹில்ஸ் ஏரியாவா, அதை பொ பொறுத்து வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஹெச்ஆர்ஏ வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்து ஃபிக்ஸ்டு ட்ராவல் அலவன்ஸ் அலவன்ஸ் ஆக்சுவலாக ஜேஏக்கு வந்து இது வந்து இருக்காது. விஓவுக்கு ட்ராவல் அலவன்ஸ் கொடுப்பாங்க ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். சரிங்களா? நானூறுரூபா. அடுத்து medical allowance three hundred rupees. So டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கூட்டணும் அப்படின்னா சேலரி எவ்வளோ வரும் அப்படின்னா கிராஸ் சேலரி இருபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூ சாரி இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா. சரியா? இப்போ கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் நெருக்கிருச்சு. சரியா? இதில் நம்மளுக்கு டிடக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ டிடக்ஷன் பொறுத்த வரைக்கும் சிபிஎஸ் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா எடுப்பாங்க. லாஸ்ட் நீங்கள் வந்து காசு ஒரு பல்க் அமௌண்ட் வந்து வாங்குவீங்க, அதான் சிபிஎஸ் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு ரூபா. அடுத்து நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. அடுத்து ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்ட் நூற்றி பத்து ரூபா. என்ஹெச்ஐஎஸ் கார்பஸ் ஃபண்ட் அஞ்சு ரூபா. அடுத்து ஸ்பெஷல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் எழுபது ரூபா. டோட்டலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபா வந்து எடுப்பாங்க டிடக்ஷன்ஸ். இந்த இருபத்தி ஒம்பதாயிரத்தி அறநூற்றி எழுபது ரூபா இருக்கு இல்லையா, அதுலேருந்து இந்த மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் கழிச்சிருவாங்க. ஸோ மிச்சம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டால் நம்ம கையில் வாங்குகிற சேலரி V A O ஒவ்வொரு மாதமும் கையில் வாங்குகிற சேலரி எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. சரிங்களா? இது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வித்தியாசப்படும். சரியா? ஸோ ஏரியாவை பொறுத்து வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஓகேவா?
இதான்ப்பா விஓக்குரிய சேலரி. இப்போ ஜேஏக்கு அப்படின்னா இதை விட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், டைப்பிஸ்ட்டுக்கும் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் கிட்டத்தட்ட இந்த சேலரி தான் வந்து வாங்குவாங்க ஜேஏ, டைப்பிஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விஏஓ. இதில் யார் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்கன்னா ஸ்டெனோ வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து வாங்குவாங்கப்பா, ஸ்டெனோ டைப்பிஸ்ட். சரியா? ஸ்டெனோவை பொறுத்த வரைக்கும் லெவல் டென் வந்து வாங்குவாங்க. ஸோ இதை விட ஒரு ரெண்டாயிரரூவா எக்ஸ்ட்ரா வந்து வாங்குவாங்க. சரியா? ஸோ இதுதான்ப்பா விஏஓட சேலரி. மனசில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வேலை வந்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் போகிற டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கூட தான் செய்யும். இந்த இருபத்தாறாயிரம் அப்படிங்கிறது அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தெட்டாயிரத்தில் வந்து நிற்கும். சரியா? அப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு வருஷம் ஆகும் இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. சரியா? ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.